2 மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு பூரண கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் இன்ஸ்டன்ட் மாவு எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இந்த பூரண கொழுக்கட்டையை ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் இந்த பவுலில் தான் நான் வந்து எல்லாத்தையும் மெஷர் பண்ணுறேன். ரேஷன் கடையில் கொடுப்பாங்க பார்த்தியா, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து நல்லா வந்து ஊற வச்சிடணும். 1லேருந்து 2 மணி நேரம் இது நல்லா வந்து ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ஊறுற கேப்பில் வந்து பூர்ணம் வந்து ரெடி பண்ணிடலாம். பூர்ணத்துக்கு வந்து நான் எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க, அப்போ தான் வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சி வரத்துக்கு. இப்போ இதை வந்து ஸ்டவ் மேலே ஏற்றிட்டு இந்த பாருங்கள், நல்லா வெல்லம் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா அது கொதித்து கரைஞ்சி வரும். பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ தூசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம தனியாக அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு சாஸ்பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம கரைச்சிருக்க வெல்லத்தை வந்து வடிகட்டி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வெல்லத்தில் தூசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது இதை வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். வெள்ளை கரைசல் வந்து நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ வெல்லம் வந்து கொதித்து வர கேப்பில் வந்து நம்ம தேங்காயை வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை வந்து அளந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காயை துருவி வச்சுருக்கேன். இதே கப்பில் தான் நான் வந்து வெல்லத்தையும் அளந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு கப் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு கப் ஃபுல்லாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இந்த வெள்ளைப்பாகு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இது எல்லாம் வந்து நல்லா ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகி சுண்டி வரணும். அது வரைக்கும் வந்து நம்ம வந்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வெல்லமும் தேங்காயும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி ஒன்றா வந்து திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூடவே எள் வேணும்னாலும் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்லத்தில் இருக்க தண்ணிலாம் வந்து நல்லா சுண்டி இந்த மாதிரி ஒரு திக்கான ஸ்டேஜுக்கு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண உடனே இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இதிலேயே இருக்கக்கூடாது, இருந்தால் இது வந்து இறுகிடும். இப்போ 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா நம்மளோட அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா 2-3 தாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெலாம் எடுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு நான் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 கப்லேருந்து அரை கப் வரைக்கும் தான் நீங்கள் ஆட் பண்ணணும், ஜாஸ்தியாக ஆட் பண்ணக்கூடாது. ஒரு கப்புக்கு 1/4 கப்லேருந்து அரை கப் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நீங்கள் எக்ஸ்ட்ராவும் தண்ணி ஊற்றக்கூடாது, கம்மியாக வேணுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போது இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஒரு சாஸ்பேனில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் பச்சையான பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை எடுத்துக்கலாம். இப்போது பால் வந்து இந்த மாதிரி நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் பாலை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மிக்சரை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இது கூடவே நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது நல்லா வந்து ஒன்று திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒன்றாகி மிக்ஸ் ஆகி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு சின்ன பால் எடுத்து நம்ம வந்து கையிலே வந்து இந்த மாதிரி ஒரு கப் ஷேப்புக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓரங்களை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி ஒன்று சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம mothagam மாதிரி ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க வரலன்னா நீங்கள் வந்து கடையில் வந்து மோல்டு இருக்குது, இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த சீலை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக அண்ட் எவ்வளோ அழகான ஷேப்பில் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு நம்ம இப்போது இதை வந்து ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வந்து இதில் வந்து வச்சிடலாம். நீங்கள் வாழை இலை இருந்தால் வாழை இலை கூட போட்டு அதுக்கு மேலே வந்து கொழுக்கட்டையை வைக்கலாம். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை உள்ளே வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும்தான் வேகணும். அதுக்கு மேலே வேகக்கூடாது. அவ்வளோதான். 7 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.